சாமி, என்னை எதற்கு இங்கே அழைத்து வந்திருக்கிறாய்? பச்சைக்கிளி, பொண்ணும் மாப்பிள்ளையும் தனியா பேச போறாங்களாம். நான் இது வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளை தனியா பேசி பார்த்ததே கிடையாது. நானும் தான். நம்ம ரெண்டு பேரும் அவிய ரெண்டு பேரும் தனியா பேசுறத ஒளிஞ்சு நின்னு கேப்போமா? ஐயோ, அது சரியில்லை. ஓனர் பார்த்தா திட்டுவார். ஓனர் அவியல் உள்ளதான் பிசிய பேசிட்டு இருக்காவ பச்சைக்கிளி. அவிய வர மாட்டாவ. நம்ம இவிய ரெண்டு பேரும் பேசுறத மரத்துக்கு மேல ஏறி நின்னு ஒளிஞ்சு நின்னு கேப்போமா? நம்மளுக்கும் கல்யாணம் ஆகும், நம்மளுக்கும் பொண்ணு பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரவியல் வருவாவ. அப்போ என்ன பேசுறது அது பேசுறதுன்னு தெரியாதுல்ல. இது என்ன பேசுறாவன்னு கேட்டு வச்சுட்டு நம்மளும் அதே மாதிரி பேசுவோம். ஐ, சூப்பர் ஐடியா. அப்ப வா பச்சைக்கிளி, அந்த மரத்து மேல ஏறுவோம். ஏ பச்சைக்கிளி, நானும் வரேன். நீ எதுக்கு வரா? நாங்க ரெண்டு பேரும் ஏதோ ஆசைப்பட்டு கேட்க போறோம், உனக்கு என்ன? நானும் ஆசைப்பட்டு கேட்க தான் வந்திருக்கேன். இங்க பாரு கருவாட்டு, நீலாம் ஒண்ணும் வராண்டா. நாங்க ரெண்டு பேரும் தான் கேட்போம். நீ வீட்டுக்குள்ள போ. முடியாது, நானும் கேட்பேன். எதுக்கு இப்படி பண்றாவே? வந்துட போறாவே. சாமி, அவளுக்கும் திருமணம் ஆகவில்லை அல்லவா? கேட்டுட்டு போட்டும், ஆசைப்படுகிறாள். சொறி வந்து தொலை, மூச்சு கட்டாம இருக்கணும். வந்து மரத்து மேல ஏறுங்க எல்லாரும். நீ பச்சைக்கிளி பாத்து ஏறு. ஆம் சரி, நீங்களும் பார்த்து ஏறுங்கள்.
ஒரு பொண்ணு பொண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்பில்ல நூறு பேர் செத்து போயிட்டான். ஐயோ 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 ஐயோ. ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், கண்ணை திறந்து பார்க்க சொல்லி கேட்டேன். அவ பார்த்த பார்வையில பத்தி தண்ணி பத்திக்கிடுச்சு. ஐயோ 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 ஐயோ. பாப்பு டொட டொடடைங் பாப்பு டொட டொடடைங் பாப்பு பாப்பு.
மாப்பிள்ள போலீஸ்காரனா நம்பவே முடியல, சும்மா காமெடி பண்றார். ஆமாம் ஆமாம்.
என்ன பொண்ணு என்ன காணோம்? ஐ வருது வருது. ஹாய்.
நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், நம்மளும் இப்படிதான் ஹாய் சொல்ல வேண்டும். பாத்துக்கிளி, அவர் தானே முதல்ல ஹாய் சொல்லியிருக்காரு. அப்ப நம்மள பார்க்க வர மாப்பிள்ளை தானே முதல்ல ஹாய் சொல்லணும். ஆமாம், அவர் சொல்லவில்லை என்றால் நாமளே சொல்லி விடுவோம். ம், சரி பச்சைக்கிளி. பேசிட்டீங்களா? நான் போட்டுமா? இந்த செனி சரியான சோப்பலாங்கியா இருப்பா போல. ஒரு ஹாய் சொல்றதுக்குள்ள பாட்டுமான்னு கேக்குறா. அன்பா பேசுனா தானே மாப்பிள்ளைக்கு பிடிக்கும். மாப்பிள்ளை நல்லா அழகா போலீஸ் வேலைலாம் பாக்குறாரு, அவருக்கு பிடிச்ச மாதிரி இவளுக்கு பேச தெரியல. அப்படி என்றால் மாப்பிள்ளையே உனக்கு பிடித்திருக்கிறது, கட்டிக்கொள்கிறாயா? பொச்சக்கிளி வாய மூடு, நான் வேற ஒண்ணு யோசிச்சு வச்சிருக்கேன். ஓஹோ, உன் கதை அப்படி போகுதா?
இப்பதானே வந்திருக்க, அதுக்குள்ள போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டு போலாம். என்னைய பத்தி உனக்கும் உன்னைய பத்தி எனக்கும் தெரிய வேண்டாமா?
ம், எங்க அம்மாட்ட கேட்டுக்கிடுங்க.
அவங்கள பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? எனக்கும் உனக்கும் தானே கல்யாணம் நடக்க போகுது. ஆமா, என்ன படிச்சிருக்க?
நான் போறேன். இந்த ஜெனி ஏன் இப்படி இருக்கா? வந்ததுல இருந்து போறேன் போறேன்னு சொல்லிட்டே இருக்கா. அவரு எவ்வளவு அழகா பேசுறாரு. இவ பேசினாதானே அவருக்கு பிடிக்கும். அப்போ கண்மணி, உனக்கும் மாப்பிள்ளையே பிடித்திருக்கிறது, நீ கட்டிக் கொள்கிறாயா? போ பச்சைக்கிளி, என் மனசுலயோ வேற ஒண்ணு இருக்கு. ஓஹோ, உன் ரூட்டும் வேற மாதிரி செல்கிறதா? சரிதான்.
எதுக்கு அப்பத்துல இருந்து போறேன் போறேன்னு சொல்லிட்டே இருக்க? நான் என்ன படிச்சிருக்கேன், என்ன வேலை பாக்குறேன்னு கேட்க மாட்டியா?
தெரியும், அம்மா சொன்னாங்க. நான் போறேன். இவள் வேற ஒருத்தி போறேன் போறேன் என்று கூறிக்கொண்டே இருக்கிறாள். இது சொன்னதுக்கு பதிலா வேற வார்த்தை பேசியிருந்தால் இப்பொழுது ஐம்பது வார்த்தை பேசியிருக்கலாம். பச்சைக்கிளி, அவளுக்கு மாப்பிள்ளை பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி பேசுற போல. அப்படி என்றால் அவள் ரூட்டும் வேற மாதிரியாக சென்று விட்டதோ? இல்ல பச்சைக்கிளி, அவ வெக்கப்படுறா. ஓஹோ, அப்படி ஒரு வேலை இருக்குமோ? இருந்தாலும் இருக்கும், பாப்பா என்ன பேசியாவேன்னு.
நீ மட்டும் ஊன்னு சொன்னா அந்த நிலவை புடிச்சிட்டு வந்து கட்டல்ல கட்டுவேன், மேகத்தை புடிச்சிட்டு வந்து மெத்தையா விரிப்பேன். நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா அந்த சூரியனை கொண்டு வந்து கடல்ல பூட்டி வைப்பேன். நீ விடியவே கூடாதுன்னு சொன்னா அந்த இந்திரனை கூட்டிட்டு வந்து அதுக்கு காவல் வைப்பேன்.
ஆ, அப்படியெல்லாமா செய்வார்? சூப்பராக இருக்கிறதே. இத நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே. இதுவா? நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா மெத்தை போட்டு வை, காயும் சூரியனை கடலுக்குள் பூட்டி வை, இரவு தொடர்ந்திட இந்திரனை காவல் வை. ஓஹோ, இதைதான் இவர் வசனமாக பேசிக் கொண்டிருக்கிறாரோ? ஆமாம் பச்சைக்கிளி. இங்க பாருங்க, நீங்க அப்படிலாம் ஒன்றும் செய்யாண்டா, நான் அதெல்லாம் கேட்கவும் மாட்டேன். நான் போறேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன? ஐ மாப்பிள்ளை I love you என்று சொல்ல போகிறார் என்று நினைக்கிறேன். பச்சைக்கிளி கொஞ்சம் பொறுமையா இரு, என்னன்னு கேப்போம்.
நீ எதுக்கு இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க இவ்வளவு அழகான மாப்பிள்ளைக்கு உன்னைய பிடிக்குமோ பிடிக்காதோங்கிற பயத்துல தானே இப்படி எல்லாம் பேசுற. எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த உலகத்துல பார்த்த ரெண்டாவது பேரழகி நீ தான்.
ஏ பச்சைக்கிளி, அப்படின்னா முதல் பேரழகி யாரா இருக்கும்? முதல் காதலியாக இருக்கலாம், காதல் தோற்றிருக்கலாம். ஒருவேளை இருக்குமோ? இருக்கும். ஜெனிபரை தான் இப்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி யாராவ ஒத்துக்கிடணும் ஒத்துக்கிடணும் ஒத்துக்கிடணும். கடவுளே எப்படியாவது ஜெனிபர் ஒத்துக்கிடணும். ஆமா ஒத்துக்கிடணும். ஆமாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நான் போட்டுமா?
அந்த முதல் அழகி யாருன்னு நீ கேட்கலையே. கேட்காம போனா உனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும், எனக்கு மனசு வருத்தமா இருக்கும். சொல்லட்டுமா?
சீக்கிரம் சொல்லுங்க சொல்லுங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கிடணும். ரொம்ப ஆவலா இருக்குல்ல பச்சைக்கிளி.
ஆமாம் ஆமாம். ஏ அவர் சொல்லட்ட பொறுமையா இருங்க.
தங்கச்சி, எங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அப்படியாக்கா, எங்களுக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பேரனுக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கேன். அதான் பொண்ணுகிட்ட தனியா பேசணும்னு கூட்டிட்டு போயிருக்கான். பிடிக்கலன்னா பேச மாட்டான் பத்தியா, பிடிச்சதுனாலதான் பேசணும்னு போயிருக்கான்.
இவ்வளோ சீக்கிரம் எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தங்கச்சி. எனக்கு இதுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் தான்க்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் பேரனுக்கு பொண்ணு எங்க இருக்கோன்னு நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம். பக்கத்து வீட்லயே இருந்திருக்கு.
ஆமாக்கா, இது நம்ம கையிலயா இருக்கு. கடவுள் போட்ட முடிச்சு. யாருக்கு யாருன்னு அவர் தானே தீர்மானிக்காரு. உங்க வீட்டுக்கு தான் எங்க பிள்ளை வரணும்னு இருந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என் தங்கச்சியும் மாப்பிள்ளை எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்தா. என் மக சரோஜாவும் எங்கெங்கேயோ சொல்லி வச்சு தேடதான் செஞ்சா. ஆனா உங்க பேரை அமைவான்னு நாங்களும் எதிர்பார்க்கல. ஆமா தங்கச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மருமவாட்ட என் பேட்டிய நல்லா பாத்துக்கிட்ட சொல்லுமா.
நீங்க கவலைப்படாதுங்கக்கா, என் மருமவளும் மகனும் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவாவே. என் பேரனை பத்தி சொல்லவே வேண்டாம், தாங்கு தாங்குன்னு தாங்குவான். நீங்களும் பார்க்க தானே போறிய.
ம் சரிம்மா, நம்மளுக்குள்ள இப்படி ஒரு உறவு அமையன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏ பாட்டி, மாப்பிள்ளை பொண்ணு பேசாத இருக்க வேணும். பேசிட்டு வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னாதான் நீங்க இப்படி எல்லாம் பேசணும்.
ஏழா ஓனரு, என் பேரன் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே தெரியலையா பொண்ணை புடிச்சு போச்சுன்னு. இதுல அவ வேற வந்து சொல்லணுமா? எனக்கு தெரியும் என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா தங்கச்சி, என் பேட்டிக்கும் ரொம்ப பிடிக்கும்.
சரி, என் பேரனை பேச விட்டா விடிகிற வரையும் நின்று பேசிட்டே இருப்பான். ஏல ஓனரு, நீ போயிட்டு ரெண்டு பேரும் பேசுனது போதும் வரணுமான்னு சொல்லிட்டு வா. இல்லைன்னா அவன் சலபுல சலபுலன்னு பேசிக்கிட்டே இருப்பான்.
நான் சரி பாட்டி போய் சொல்லி. அதெல்லாம் நான் கேட்கறதுக்கு விரும்பல, நான் போறேன்.
ம், கேட்டே ஆகணும்.
என்னது இது கொடுமை? வேப்ப மரத்து உச்சியில பேய் தானே ஆடும் பாவங்க குடுமி கொண்டால ஆடிட்டு இருக்கு. அது யாரு? பச்சை கிளியா? பச்சை கிளி என்னங்க பையனை எடுத்து பறந்து வந்து கிடக்கு? இப்ப எதுக்கு இவ்வளவு மூணு நேரம் மரத்தை பிடிச்சு தொங்கிட்டு கிடக்கல்வே? தங்கச்சி மாப்பிள்ளை கூட பேசிட்டு இருக்கா. ஓஹோ, இத பாக்க மரத்துல பேய் மாதிரி ஆடிட்டு கிடக்கல்வே. இன்னைக்கு மூணு பேர் கொண்டையும் பிடிச்சு அறுத்துறேன். நான் போறேன், எனக்கு எதையும் கேட்க விருப்பம் இல்லை.
ஏ ஏ ஏ ஏ எதுக்கு?
ம் ஒன்னும் இல்லை, நான் போறேன்.
So sad.
இந்த ஜெனிபர் ஏன் இப்படி இருக்கா? பாவம் மாப்பிள்ளை சார் ரொம்ப ஃபீல் பண்றார்.
இவள் இன்னும் சிறுமியாகவே இருக்கிறாள்.
ஆமா, பேசவே தெரியல, எதுக்குதான் இப்படி இருக்காளோ.
நான் சொல்ல வரதை கேட்காமலே போயிட்டாளே, எதுக்கு இப்படி இருக்கா? என் நுனி நாக்கு வரைக்கும் வந்ததே கேட்காம போயிட்டாளே.
மாப்பிள, பொண்ணுகிட்ட பேசிட்டீல மாப்பிள?
இங்க பாருங்க, உங்க தங்கச்சி என் கூட சரியாவே பேச மாட்டேங்கிறா. என்ன காரணம்?
அது ஒண்ணும் இல்ல, சின்ன பிள்ளை பத்தியெல்லாம் பயந்துருப்பா. நாங்க யாரும் பக்கத்துல இல்ல பத்தியெல்லாம் பக்கத்துல இருந்திருந்தா தைரியமா பேசியிருப்பா.
இது என்ன கூத்தா இருக்கு? காலம் முழுக்க உங்களெல்லாம் பக்கத்துல வச்சுட்டு நாங்க எப்படி பேச முடியும்?
ஐயோ மாப்பிள்ள, நான் அப்படி சொல்ல வரல. இப்போ நீங்க அவளுக்கு புதுசு இல்ல, அதனால தான் கொஞ்சம் வெக்கப்பட்டிருப்பா. உங்களை பார்த்த உடனே சின்ன பிள்ளை வெக்கப்பட்டுட்டு போறா. அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு மாப்பிள்ள, எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்த கால்ல நிக்கா.
<laughs> அப்படிங்களா?
ஆமா மாப்பிள்ள.
அப்ப சரி, எனக்கும் உங்க தங்கச்சிக்கும் தானே கல்யாணம் நடக்கும்?
ஆமா மாப்பிள்ள, உங்களுக்கு என் தங்கச்சிக்கு தான் கல்யாணம் நடக்கும். இதுக்கு நான் கேரண்டி, நீங்க என்ன தாராளமா நம்பலாம்.
ம் சரி, நான் உள்ள போறேன்.
ஆ சரி சரி, போங்க மாப்பிள்ள போங்க. நல்ல பையனா இருக்காரு. இவரை கட்டிட்டா என் தங்கச்சி வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எப்படியாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வச்சிடணும்.
ஓனர் ரவியல் நம்மள பார்க்கவே இல்லை, நம்மள யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆமா, ஓனருக்கு நாம் இங்க ஒளிந்திருப்பதே தெரியவில்லை. ஓனர் இனி போனதை நம்ம இறங்கிடலாம். ஓ சரி.
இப்ப இருக்க அந்த மூணு பேருக்கும், ஏய் மூணு பேரும் இறங்குறீங்களா இல்ல மூணு பேர் கொண்டே யார் கட்டுமா? மரத்துல மூணு பேருக்கும் பேதி இருக்குது என்ன? அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய?
அது வந்து கறிக்கு மாங்காய் பறிக்கலாம்னு வந்தோம்.
அப்படியா? புளிய மரத்துல மாங்காய் எங்க தொங்கும்? குடுமி, உனக்கு தான் அறிவு கொப்பளிக்கானு ஆத்தா சொல்லுவாளே, புளிய மரத்துல தான் மாங்காய் பறிப்பீங்களோ? ஏ கருவாடு, உனக்குமா தெரியாது?
ஓனரணி, இந்த மரத்துல மாங்காய் வராதோ?
ஓ உனக்கு தெரியாதோ? இத நான் நம்பனா? ஏ பச்சைக்கிளி, நீ நல்லதுல இருந்தா உனக்கு என்ன இன்னைக்கு திடீர்னு பேதி எடுத்துக்கு மரத்துல? இந்த கொண்டக்காரிகளுக்கு என்ன தெரியாம இருந்திருக்கலாம், நடிக்கலாம். நீ இந்த வளவுக்குள்ளே தானே மாட்டுச்சாணி அள்ளிட்டு சுத்திக்கிட்டு இருக்க, உனக்கு தெரியாதா?
ஓனர், மாங்காய் மரத்தில் ஏறுவதற்கு பதிலாக புளிய மரத்தில் தெரியாமல் ஏறிவிட்டோம். ஏறின பிறகுதான் தெரிகிறது மாங்காய் இல்லை தேங்காய் இருக்கிறது என்று.
ஓஹோ, அப்ப புளிய மரத்துல இப்ப தேங்காய் காய்க்க ஆரம்பிச்சிட்டா?
ஐயோ இல்லை, ஒரு காயும் இல்லை என்று தெரிந்து கொண்டோம்.
முதல்ல மூணு நேரம் இறங்குங்க, இன்னைக்கு கொண்டே அறுத்தபடி.
ஏக்கா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சி வச்சுன்னா கல்யாணத்தை இங்க வைக்கணுமா இல்ல சென்னையில வைக்கணுமா? என் மாவனும் மருமவளும் அங்கதான் இருக்காவ, நீங்களும் அங்கதான் இருந்தீங்க. அதனால அங்க வைக்கணும்னாலும் சொல்லுங்க வச்சிடலாம், இல்ல இங்க வைக்கணும்னாலும் சொல்லுங்க வச்சிருவோம். எப்படி வச்சாலும் சரி, எனக்கு சந்தோஷம்தான்.
எனக்கும் சந்தோஷம் தான் தங்கச்சி. என் மகன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு சொல்லிடுறேன்.
ஆ சரிக்கா. என் பேரன் வந்துட்டானே. ஐயா பேரண்டி, பொண்ணு கூட பேசிட்டியா? ஆ பேசிட்ட பாட்டி. உனக்கு பிடிச்சிருக்காயா? கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. வெக்க தாங்கல வாடிட்டேன். எக்கா பாத்தியலா?
ஆமா தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை பையனை இப்படி வெக்கப்பட்டுட்டு ஓடுறான். எங்க பொண்ணு எப்படிலாம் வெக்கப்படுவாளோ தெரியல. எம்மாடி மருமவளே, உன் மகன்கிட்ட போய் கேட்டுட்டு வாமா.
எத்த அவகிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவளுக்கும் மாப்பிள்ளைய பிடிக்கும். இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க அவ தான் கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அவளுக்கு பிடிக்காம போயிருமா? அது மட்டும் இல்ல, நம்ம பிள்ளை நம்ம கிழிச்சு கோட்டை என்னைக்குமே தாண்டவே மாட்டா. நம்ம எது சொன்னாலும் சரின்னு தான் சொல்லுவா. நம்மள மீறி ஒரு வார்த்தை கூட அவ பேச மாட்டா. இருந்தாலும் மருமவள ஒரு வார்த்தை கேட்டுருமா, நம்மளுக்கும் மனசு திருப்தியா இருக்கும், தங்கச்சியும் திருப்தியா போவா. பாட்டி, நம்ம எதுக்கு ஜெனிபரை போட்டு கேட்டுக்கிட்டு? நம்ம கையை நீட்டினா கழுதைக்கு கூட கழுத்தை நீட்டுவா. அப்படிப்பட்ட பிள்ளைய போய் எதுக்கு சும்மா கேட்டுக்கிட்டு அவளை வெக்கப்பட்டுட்டு போறா? அப்படியாம்மா, அவளுக்கு பிடிச்சிருக்கோ நீ பாட்டியோ? ஆமா பாட்டி, பேசிட்டு இருக்கும்போது பார்த்தேன், அவளே வெக்கப்பட்டுட்டு குனிஞ்சிட்டே நின்னா. அவளுக்கு இந்த மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. அப்ப சரி, சரோஜா சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும். தங்கச்சிமா கேட்டுக்கிட்டியா? இப்ப உனக்கு திருப்தியா? சரோஜாவே சொல்லிட்டா.
ரொம்ப திருப்திக்கா. சரோஜா வாக்கு கொடுத்துருக்கல்ல, இது போதும்.
சாமந்தி மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரா?
ஆமா சம்மந்தி, மாப்பிள்ளைக்கு ஜெனிஃபரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு. எங்க ஜெனிஃபருக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு.
அப்ப சரி, ரொம்ப சந்தோஷம். டக்கு புக்குன்னு பேச வேண்டியதுல பேசிருங்க. எங்க அளவுக்கு இல்லனாலும் உங்க தங்கச்சி பிள்ளைக்கு நல்ல குடும்பத்துல தான் மாப்பிள்ளை பார்த்திருக்கியே.
ஆண்டி என்ன சொன்னியா? ஒண்ணும் கேட்கல.
ஓனரு, அது சம்மந்திக்கு தெரியும், அவங்க கிட்ட தான் சொன்னேன்.
இல்ல பிசாண்டி, ஏதோ அளவு கோல்லாம் கேட்டுச்சு, ஏதோ அளந்து பாத்துடலாமேன்னு கேட்டேன். என்னன்னு கொஞ்சம் விளக்கி சொல்லிருங்களா?
ஓனரு, குழம்பு அடுப்புல இருந்து நான் பிறவு வாரேன்.
ம், மீன்காரி பேரியப்ப என் தங்கச்சி கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்ன பேச்சு பேசிட்டு போறா? அளவு இல்லையா அளவு பாத்துக்கிறேன். தங்கச்சி, நீயும் கொழுந்தரும் இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போகணும். மாப்பிள்ளை பையன் வேற வெக்கப்பட்டுட்டு ஓடிட்டு அவனையும் வர சொல்லி சாப்பிட்டுட்டு போட்டோம்.
எக்கா, என்னைக்குனாலும் நம்ம வீட்டுல வந்துதான் சாப்பிடலாமே. இந்த சந்தோஷத்தை முதல்ல என் மகன்கிட்டயும் மருமவட்டையும் போய் சொல்லணும்.
இல்ல தங்கச்சி, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயேன்.
இருக்கட்டக்கா, இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிடியும். நாங்க இப்ப போயிட்டு வரட்டுமா?
தங்கச்சி, எப்ப நிச்சயம் வச்சுக்கிடலான்னு ஒரு நல்ல நாள் பாட்டு சொல்லுமா.
அதே என் மகனும் மருமவளும் வருவாவல்ல, அப்ப பேசிக்கிடுவோம்க்கா. முதல்ல நான் இந்த விஷயத்த அவியகிட்ட சொல்லி போயிட்டு வரட்டுமா?
ஓ சரிம்மா தங்கச்சி, போயிட்டு வா. எப்பாடா, என் மகளுக்கு நல்லபடியா ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சிட்டா இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமா மருமவளே.